ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். இது வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆன தன்னார்வலர்கள் கவனமாக வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் வந்து இது எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஆப் எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க. illamthedikalvi app வந்து நீங்கள் அப்டேட் பண்ண உடனே அதுக்குள்ளார போகிறப்ப, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ மையம் வந்து எப்போ தொடங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறப்ப. ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த தன்னார்வலர்கள் மட்டும் date வந்து ஜூலை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஒன்று தான் வந்து பதிவு சொல் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஜூலை இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட தன்னார்வலர்களுக்கு மட்டும்தான் வந்து மாணவர் வருகை பதிவு மற்றும் மாணவர்களை சேர்ப்பதற்கான ஐகான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த ஐகான் அதனாலவே தான் வந்து பிங்க் கலரில் வந்து ஷோ ஆகும். யாரெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான். யாரெல்லாம் வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் இல்லையோ அவங்களுக்குலாம் வந்து இந்த ஐகான் ப்ளூ இந்த பிங்க் கலர்லாம் வராது. அதே போல் அதுவும் வந்து காமிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கும் ஸ்டூடெண்ட்ஸை வந்து சேர்க்கிறதுக்காகவும் வந்து அந்த ஐகான் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு கலரில், அதாவது பிங்க் கலரில் வந்து காமிச்சிருக்கோம். அதை கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு இந்த ஐகான் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை செலக்ட் ஆகாத பர்சன்ஸ்க்கு இந்த ஐகான் வந்து பிங்க் கலரில் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் மாணவரை வந்து சேர்க்கிறதுக்கு ஐக்கானை பயன்படுத்தி இன்னைக்கு தேதியில், அதாவது இன்னைக்கு வந்து நாலு இல்லைங்களா, ஸோ ஜூலை நாலு அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்ககிட்ட வரக்கூடிய மாணவர்களை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரைமரி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான், நோ அப்பர் ப்ரைமரி, நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஜூலை நாலாம் தேதியிலேருந்து மாணவர் வருகை பதிவில் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அட்டண்டன்ஸை வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து ஒர்க் ஆகலை, கேமரா வந்து ஆன் பண்ணனா வந்து ஆப் க்ளோஸ் ஆயிடுது அப்படின்லாம் வந்து தன்னார்வலர்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இது எப்போவுமே வழக்கம் போல் நம்ம இல்லம் தேடி கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். அடிக்கடி வந்து அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகாது, நம்ம கேமரா ஆன் பண்ணனா அது லாக் அவுட் ஆகிடும், இந்த மாதிரியான பிரச்சனைகள். பட் இப்போ அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கிறதால அந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உங்ககிட்ட வர பிள்ளைங்களை ஃபோட்டோ எடுத்து வழக்கம் போல் நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போடணும். அதே போல் இந்த கல்வியாண்டில் இந்த வருஷம் நீங்கள் மாணவர்களுக்கு என்னென்னலாம் வந்து சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டகம் வந்து ஆப்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ்களையும் வந்து நீங்கள் ஐடிகே ஆப் மூலமாகவும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஐடிகே ஆப் மூலமாக அதுக்குன்னு தனியாக ஐக்கான் இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஐக்கான்லாம் இல்லை. அதாவது நீங்கள் ஆப்புக்குள்ளார போனீங்க அப்படின்னா அந்த முதல்லே அந்த மாடியூல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த அந்த மாடியூலுக்கு முன்னாடியே வந்து ஐடிகே சர்டிஃபிகேட் டவுன்லோட்னு சொல்லிட்டு அந்த லிங்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக அது வந்து வாலண்டியர் ஐடி என்டர் பண்ணுற மாதிரி காமிக்கும். ஸோ அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இல்லம் தேடி கல்வி வெப்சைட்டுக்கு போகலனாலும் ஐடிகே ஆப்பில் வந்து அது அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும். ப்ளூ கலரில் இருக்கும் அந்த லிங்க்கு. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தன்னார்வலர்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்யறதுக்கு நம்மளுக்கு வாலண்டியர் ஐடி என்டர் பண்ணுற பேஜ் வரும் இல்லைங்களா, ஸோ அந்த பேஜ் வரும். ஸோ அதுலேருந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ண வேண்டியதான். ப்ரிவியூ காமிச்ச உடனே நீங்கள் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஐடிகே வாலண்டியர் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதே போல் சர்டிஃபிகேட்டில் வந்து starting date and ending date வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இல்லம் தேடி கல்விக்கு தான் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்துன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாருக்குமே வந்து அது காமிக்குது அந்த ஆப்பில் லிங்க்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறது இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓ. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச எல்லா தன்னார்வலர்களுமே வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டினியூ பண்ணாலும் இது வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓன்னு தானே போகுதுன்னு. ஸோ எதுக்கும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.